பட்டாணி பூரி மசாலா பார்க்கலாம். ஒரு ஜாரில் ஒரு துண்டு போல் பட்டை சேர்த்துக்கோங்க, 2 துண்டு போல் இஞ்சி, ஒரு 5-6 போல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், ஒரே ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, 2 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து போல் கருவேப்பிலை, ஒரு கொத்து போல் கொத்தமல்லி. இதை நைஸாக அரைச்சிட்டு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு எதுவுமே சேர்க்க தேவையில்லை, நம்ம அரைச்ச விழுதை மட்டும் சேர்த்துட்டு மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலா, தேவையான அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மூடி போட்டு வச்சு லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த தண்ணி எல்லாமே சுருண்டு வந்துடும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமேட்டா நல்லா திக்காக வேக வச்ச பட்டாணியை சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு மேஷர் வச்சு நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது அதோட டேஸ்ட்டே நல்லா சூப்பராக இருக்கும். அப்பப்போ நசுக்கி விட்டிங்கனாலே போதும். அந்த பட்டாணி அங்கங்கே இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. பட்டாணி வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து உப்பு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ கரம் மசாலா கொஞ்சம், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், அவ்வளோதான் நம்மளோட அவ்வளோதான். ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு மேலே கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கோங்க. நம்மளோட பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு தொன்னையில் சர்வ் பண்ணிங்கன்னா செம்ம டேஸ்ட்டான கடையில் வாங்கி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். மேலே ஒரு பூரியை உடச்சி போட்டுக்கோங்க. யார் யாருக்கு இந்த மசாலா பிடிக்கும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி அப்படியே நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பட்டாணி மசாலா பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.